எது மாமா மோந்து கழிச்சு மோந்து
அது நாய் உண்ணிலாம் இருக்குல்ல, நாய் உண்ணி இருக்குல்ல, அது கடிக்குது. சின்ன நாயில் நாய் உண்ணியில் வந்து கடிச்சு கீழே போடுறதுக்கு, புரியுதா? உடம்புல நாய் உண்ணி இருக்குல்ல, நாயில்
ஒண்ணு பாரு.
நாய் உண்ணி கடித்து போகிறதுக்கோசம் சுரண்டு போகிறாங்க பாரு.
என்ன பல்லுல மாட்டும்.
இது பாரு, ஒரு விளையாட்டு பாரு.
அதையும் இதையும் இது பார்த்துட்டு அது பார்க்கும். அதால குட்டியாப்பா மாமா.
இன்னொரு நாய்க்குட்டி. அந்த நாயெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, கடிச்சிடோன்னா.
எது இதுங்களா?
அந்த நாயெல்லாம் அடிக்கக்கூடாது, குட்டியெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, கடிச்சிடும். இதோட அம்மா இல்லை இது, இது வேற ஒரு அம்மா. அந்த நாய் உனி நாய்ங்களுக்கு வந்து உனி இது ஆயிடுச்சு இல்லை, எப்படி விளையாடுறாங்க பாரு. ஐயோ ஐயோ,
அது அங்க வராது, இது இங்க வராது.
வாழை பிடிக்கிறத பற்றி அங்கே
வாழை பூச்சி கட்சின்னு கிடக்குதானே.
எங்கால வராரு பாரு இப்போ பின்னாடி. யாருன்னு தெரியுதா? பெருக்கு பெருக்குன்னு பெருக்குவார். வா,
இதோ வருது.
இங்கே பாரு, நாய் உனி எப்படி சுரண்டுது பாரு, தெரியுதா?
என்ன மாமா இம்மோன் நாயு நீங்க பின் நீங்க
நாய் உனி தான் பிடுங்குது, கடித்து நாய் உனி துப்புறதுக்கோசம் போடுது. உடம்புல இருக்கிற நாய் உனியெல்லாம் எடுக்க தெரியாதுல்ல சின்ன நாயை, அதுக்கோசம் அந்த நாய் உனிலாம் கடிக்குது. அது பேர் மேலே ஏறி உக்காந்துன்னு என்ன பண்ணுற பார்த்தியா?
ஒண்ணு எப்படி?
போட்டு கடிக்கிறாரு அங்கே நாய் உனி பாரு, எப்படி கடிக்கிறாரு பாரு. அவர் பாரு,
இல்ல, நாய் உனி கடிக்குது.
அவர் என்ன வித்த காட்டுறாரு, அவர் என்ன வித்த காட்டுறாரு பாரு.
நாய். சரி, நடிக்கணும்.
அவர் பாரு பின்னாடி போய் அவர் முடி பிடிச்சி இழுத்துங்கிறாரு அங்கே.
இது ஏறுது மேல. ஐ, நான் பெடுக்க போறேன்.
இரு இரு இரு, வராரு வராரு.
வந்து
ஆண்டா
மாலை ஏறுது.
மேலே ஏறுது பாரு.
மலை ஏறுது.
அங்கே போய் வீந்து பேரனு கிடக்குறது. கூப்பிட்றாரு பாரா, போய் வா. போய்ட்டு எதனா சாக்லேட் கொடுப்பாரு போ. அதுதானா கச்சிட போகுது.